அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். இதை பற்றி தான் இன்றைக்கு காண்பிக்க போறேன். வாயை வைத்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்க வேண்டும். கடவுள் அப்படிதான் அழைக்கிறாராம். பிள்ளை பிறக்க முடியாது, அந்த விதத்துல செத்து போனான், செத்தவனா இருக்கிறான். இவனுடைய மனைவியுடைய கற்பமும் செத்ததாய் இருக்குது. ஆள் சாகல, கற்பம் செத்து போச்சு மனைவி இது. இவனும் ஆள் சாகல, ஆனா பிள்ளை பிறப்பிக்கக்கூடிய ஒரு நிலையில இவன் இல்லை, அந்த விதத்துல செத்து இருக்கிறாங்க. செத்ததையே உயிர்ப்பிக்கிறவர் வெறும் கற்பம் தானே செத்து போயிருக்குது, அதை ஏன் உயிர்ப்பிக்க மாட்டார்? இருக்கீங்களா? செத்ததையே உயிர்ப்பிக்கவர் கொஞ்சம் வயசு தானே ஆயிடுச்சு, சாவல என்ன ஆளு, ஏன் பிள்ளைய தர முடியாது அப்படி யோசிக்கிறான் பாருங்க. அப்ப பாருங்க, ஆபிரகாமாக தான் இப்ப கண்டுக்கிட்டான் கடவுளை பற்றி. கடவுள் எப்படிப்பட்டவர்? செத்த சூழ்நிலையில கூட இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைச்சு அழைச்சு செத்ததுக்கே உயிர் கொடுக்கிற தேவன் அவர் என்பதை அவன் கண்டு கொண்டான். நாம கூட பாருங்க, இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைக்க வேணும். இருக்கிறதை இருக்கிறது மாதிரி அழைக்கிறதுக்கு பெரிய விசுவாசி தேவையில்லை. ஹலோ, இருக்கிறதை இருக்கிறதா சொல்றேன், நான் உள்ளதை உள்ளதாக சொல்லுகிறேன். ஆமா, அதுதான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களே. பாக்கெட்ல காசே இல்லை, இதுல பெரிய ஞானி தேவையா? அதுக்கு இதுக்கு ஒரு பைபிள் படிக்கணுமா? இதுக்கு ஒரு கோயிலுக்கு போகணுமா? இதுக்கு ஒரு பாட்டு பாடணுமா? இதுக்கு ஒரு ஞானஸ்நானமா? இதுக்கு ஒரு ரட்சிப்பா? ஹலோ, இதுக்கு ஒரு ஆவியானவரா? இதுக்கு ஒரு பெரிய வெளிப்பாடா? இதுக்கு ஒரு அறிவா? ஒன்றும் தேவையே கிடையாது. அது ரோட்ல இருக்கிற சாதாரண ஒரு ஆள் கூட அதான் சொல்றான், கையில காசே இல்லைங்க, என்ன செய்வேன்னு தெரியலங்க, என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. அதுதான் எல்லாம் பேசுறாங்க. நம்மளே எப்படி பேச சொல்லியிருக்கிறார்? என்னுடைய தேவன் என்னுடைய குறைகள் எல்லாம் அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். சுகம் இல்லைங்க, டாக்டர் சொல்லி இருக்கிறாரு, மூணு மாசமோ ஆறு மாசமோ தெரியல. அதுதான் எல்லாம் பேசுறாங்களே. அது பேசுறதுக்கு கூட பெரிய ஒரு சக்தி தேவையில்லை, இதுக்கு ஒரு பெரிய ஞானி தேவையில்லை, இதுக்கு பெரிய அறிவு தேவையில்லை, இதுக்கு ஒண்ணுமே தேவையில்லை. எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு சபையில் வந்து உட்காரணும்? எதுக்கு இவ்வளவு தூரம் வரணும்? எதுக்கு ஆட்டோவுக்கு பிடிச்சி, டாக்ஸி பிடிச்சி, காரை பிடிச்சி, அதை பிடிச்சி, இதை பிடிச்சி வந்து இவ்வளோ செலவழிச்சு வந்து இங்கே இவ்வளோ நேரம் உட்காடுறீங்களே, எதுக்கு? எதுக்குன்னு சொன்னால் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. அப்படியே பேசுறதுக்கு ஒரு சாதாரண மனுஷன் போதும். வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு அதை பேசிகிட்டு இருக்கலாம். பொட்டேட்டோ சிப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு டிவியில் ஒரு ஷோக்கு அப்புறம் இன்னொரு ஷோவாக பார்த்து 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 தள்ளி மண்டையில் ஒன்றுத்தையும் ஏற்றாம உள்ளத்தில் ஒன்றுத்தையும் வைக்காம சொல்லிட்டார் டாக்டர், மூணு மாசமோ ஆறு மாசமோ எத்தனை மாசமோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய இது தேவையில்லை. இங்கே வந்து என்னத்தை கேட்குறோம்? இங்கே எதுக்கு வர்றோம்? எதுக்கு பைபிள்? எதுக்கு ஒரு பிரசங்கியார்? எதுக்கு சபை? எதுக்கு ஆவியானவர்? எதுக்கு சிலுவை? எதுக்கு மரணம் அங்கே சிலுவையில்? எதுக்கு உயிர்த்தெழுதல்? எதுக்கு இயேசு பிதாவினுடைய வலது பாரத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்? எதுக்கு இதெல்லாம்? எதுக்குன்னு சொன்னா உங்களுக்காக ஒன்றை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்.
உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்க சூழ்நிலையை பார்க்காம கடவுள் என்ன சொல்லி இருக்கிறார் அதை பார்க்கணும். கடவுள் என்ன சொல்லி இருக்கிறார்? அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து உன்னுடைய வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். உன்னுடைய ஆயுசு நாட்களை அவர் பூரணப்படுத்துவார். உன்னுடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வேதனைகளை அவர் சுமந்து தீர்த்தார். அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று எழுதியிருக்கிறது. இதை தாண்டி அதை பார்க்கணும். அதுக்கு தான் சபை, அதுக்கு தான் பிரசங்கம், அதுக்கு தான் ஆவியானவர், அதுக்கு தான் பைபிள். இதை பார்த்து இருக்கிறத இருக்கிறதா பேசக்கூடாது, இல்லாததைகளை இருக்கிறவைகளை போல பேச வேணும். இப்ப இல்ல சுகம், ஆனா சுகம் இருக்கிறது போல எப்படி பேசணும்? நான் அவருடைய தழும்புகளால் குணமானேன், சுகமானேன், என்னுடைய தேவையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எனக்கு சந்திக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு குறைவே கிடையாது, எனக்கு நிறைவு மட்டுமே, எனக்கு குறைவே கிடையாது, எனக்கு வெற்றி மட்டுமே. ஒண்ணுமே இல்லாத நேரத்தில் அப்படிதான் பேச ஆரம்பிக்கணும். ஒண்ணுமே இல்லாத நேரத்தில் அப்படிதான். நான் இங்கே ஆரம்பிச்சப்போ குடிசை போட்டு ஆரம்பிச்ச பாருங்க. அப்ப முழு நேரமும் இதுதான் பேசுவேன். ஒரு நாள் இப்படி இருக்கும், உள்ள வரவும் முடியாது, வெளியே போகவும் முடியாது, அப்படி இருக்கும். அப்படிதான் பேசினேன். அப்படி இருக்கும். எல்லாரும் பார்த்து என்ன பார்த்து சிரிச்சாங்க, என்ன பேசுறாரு இவரு, உள்ள வர முடியாதான், வெளியே போக முடியாதான், அவ்வளோ கூட்டம் இருக்குமா? அப்படிதான் இருக்கும். இன்னும் நான் சொல்றேன், எந்த இடமுமே கொள்ளாது, அவ்வளோ பேர் வருவாங்க. ஏன்னு சொன்னா அதுதான் கர்த்தர் வச்சிருக்கிறார். கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார் அதை பேசணும். பத்து பேர் தான் வர்றாங்க பிரதர், என்னன்னு தெரியல, கர்த்தருடைய சித்தமா என்னன்னு தெரியல, வந்து ஆரம்பிச்சேன், ஏதோ போகுது. அப்படி கிடையாது. பத்து பேர் தான் வந்தாங்க, சில நேரத்தில் பத்து பேர் கூட வரல. ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்குது. கர்த்தர் எனக்காக ஏற்படுத்தினது என்ன, அதை நான் பேச போறேன், அதான் பேச போறேன். ஊழியத்திலேயே அதுதான், தொழில் ஆரம்பிச்சாலும் அதுதான். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படிதான். ஒரு சின்ன அளவில் ஆரம்பிக்கும் போது கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்? நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்த மகா பெரியவனானான். யாக்கோபு வர வர விருத்தி அடைந்த மகா பெரியவனானான். இதுதான் நம்முடைய டெஸ்டினி. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு வந்து சேரும்படியாக இயேசு சிலுவையில மரித்தார். அப்ப அதை எண்ணி பார்க்கணும். கர்த்தர் இதுக்காக தானே எனக்கு பண்ணி வச்சிருக்கிறாரு, என்ன ஆசீர்வதிக்கப்பட்டவனா கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறாரு. அப்ப நான் என்ன பண்ணணும்? ஏதோ போயிட்டு இருக்கு, சல்தாகங்க, வண்டி ஓடுதுங்க. இது சொல்றதை பார்த்தாலே கட்ட வண்டி ஓடுற மாதிரி இருக்கும். வண்டி ஓடுதுங்க, ஏதோ போதுங்க, இப்படியே கழிச்சுட்டா போதும் காலத்தை. அப்ப அப்படித்தான் செய்வீங்க, கழி கழிக்க தான் செய்வீங்க.
காலம் கழியும், நாள் ஓடும், ஒன்று இதனால் ஒரு பிரயோஜனம் இருக்காது. உங்களால் உங்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது, யாருக்கும் பிரயோஜனம் இருக்காது, எதுக்கும் பிரயோஜனம் இருக்காது. ஆனால் விசுவாசிக்கிறவனால மிகுந்த பயன் உண்டு. ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னார், உன்னை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாக வைப்பேன்னு சொன்னார். ஆசீர்வாதமா இருக்கணும்னா இப்படிப்பட்டவனா மாற வேண்டும். இருக்கீங்களா? அப்ப பாருங்க, இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்க வேண்டும். எல்லாம் சொல்லு, இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல அழைக்க வேண்டும். இருக்கிறதே இருக்கிற மாதிரி இல்லை, இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்க வேண்டும். அப்ப திருப்பவும் எபிரேயர் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது, எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினாலே மோசே விசுவாசத்தினாலே என்ன பண்ணான்னு சொல்லியிருக்குது. விசுவாசத்தினால என்ன பண்ணான்? இவன் சாதாரண ஆள் இல்லை, விசுவாசத்துல வேலை செய்துட்டு இருக்கிறான். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரன் என்னப்படுவதை வெறுத்து, ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா சொல்லப்பட்டிருக்கிறது, by faith Moses when he came of age refused to be called the son of Pharaoh's daughter. Refused to be called the son of Pharaoh's daughter. அப்படின்னா பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகன் என்று அழைக்கப்படுவதை வெறுத்து. என்ன அப்படி கூப்பிடாதீங்கன்றான். ஹலோ, என்ன என்னன்னு கூப்பிடாதீங்க, பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகன்னு சொல்லாதீங்க, என்னை பற்றி அப்படி சொல்லாதீங்க, பார்வோனுடைய குமாரத்தின் மகன் சொல்லாதீங்க. ஏன்னா நான் பார்வோனுடைய குமாரத்தின் மகன் கிடையாது, பார்வோனுடைய குமாரத்தின் மகன் தான் சொல்லணும்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா இவன் சொல்றான், இல்ல இல்ல இல்ல, பார்வோனுடைய குமாரத்தின் மகன் சொல்லாதீங்க. அப்ப நீ யாரு? நான் ஆபிரகாமுடைய குமாரன், என்னுடைய முற்பிதா ஆபிரகாம், நான் ஆபிரகாமுடைய சந்ததியை சேர்ந்தவன், ஆபிரகாம் தேவன் என்னுடைய தேவன், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் என்னுடைய ஆசீர்வாதம். அதனால பார்வோனுடைய குமாரத்தின் மகன் அழைச்சா அது ரொம்ப லோ. இது ஒரு சாதாரண ராஜா, இந்த ஒரு ராஜா, ராஜாவை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதம் ராஜாதி ராஜாவுடைய ஆசீர்வாதம் என்னுடைய முப்பாட்டனுக்கு இருக்குது. அதனால எதுக்கு நான் இங்கே கீழே இறங்கி வரணும்? என்னை இப்படி அழைக்காதீர்கள் என்று சொல்லலாம். என்னை பார்வோனுடைய குமாரத்தின் மகன் என்று அழைக்காதீர்கள். நானும் சொல்லுகிறேன், என்னை ஒரு விதமாக அழைப்பதற்கு எனக்கு சம்மதம் இல்லை. என்னை தோல்வியுற்றவன் என்று நான் அழைக்க விரும்பவில்லை. நான் பாவி என்று என்னை யாரும் சொல்ல நான் விரும்புகிறதில்லை. நான் குறைவுற்றவன் என்று மற்றவர்கள் என்னை சொல்ல நான் விரும்புகிறதில்லை. உன்னால முடியாது என்று என்னை சொல்லாதீர்கள். அப்படி அழைக்கப்படுவதை நான் விரும்புகிறதில்லை. சில பாருங்க, விசுவாசிகள் சில விதமாக நாம் அழைக்கப்படுவதை வெறுக்க வேண்டும். நாமளே அப்படி அழைச்சிட்டு இருக்கக்கூடாது. நான் என்னங்க ஒரு தூசி, நான் ஒரு குப்பை தானே, நான் ஒரு புழு, நான் ஒன்றும் கிடையாது. அதை தான் வெறுக்கணும். அப்படி அழைப்பதை வெறுக்க வேணும். ஏனென்றால் தேவன் உங்களை அவருடைய குமாரர்கள் குமாரத்திகள் என்று அழைக்கும் போது நீங்க எப்படி அப்படி அழைக்கலாம்?
இல்லைங்க பாருங்க, குப்பை தூசியில் தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். அப்போ அங்கேயே உட்காந்துக்க வேண்டியதுதான். இந்த குப்பை தூசியிலேருந்து எப்படி ஒரு நல்ல நிலைக்கு வர்றது, எப்படி நல்ல நிலைக்கு வர்றதுனா எப்படி உங்களை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து அப்படி உங்களை அழைக்க வேண்டும். பாவி என்றும் குப்பை என்றும் தூசி என்றும் நோயாளி என்றும் முடியாதவன் என்றும் கையால் ஆகாதவன் என்றும் தோல்வியுற்றவன் என்றும் அழைப்பதை வெறுத்து, அப்படி உங்களை நீங்களே அழைச்சிக்க கூடாது. அப்படி அழைக்கிறதை நீங்கள் வெறுக்க வேண்டும். எப்படி அழைக்க வேணும் உங்களை? உங்களை குறித்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அப்படி உங்களை அழைக்க வேண்டும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய, தாழ்ச்சியே இல்லாதவன் நான். அப்படிதான் அழைக்கணும் உங்களை, அப்படிதான் அழைக்க வேணும். நான் ஒன்றும் இல்லைங்க, நம்ம கிட்ட என்ன இருக்குது? இல்லை இல்லை இல்லை, நம்முடைய பாதபடியில எல்லாம் இருக்குதுன்னு வேதவசனம் சொல்லியிருக்குது. இருக்கீங்களா? பாதபடியில் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க? மண்டையை போட்டு உழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப அப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறீங்களா? ஆபிரகாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டான். இனிமே வந்து பிள்ளை இல்லாதவன் என்று நான் அழைக்கப்படுவதில்லை. இனிமே அந்த பேர் எனக்கு கிடையாது. எனக்கு இப்போ ஆபிரகாம்னு பேரு, அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு பேரு. பிள்ளை இல்லை இன்னும், ஆனாலும் பேர் எனக்கு அது. பிள்ளை இல்லை இன்னும், ஆனாலும் நான் அப்படி அழைக்கப்பட மாட்டேன். பிள்ளை இல்லாதவன் அழைக்கப்பட மாட்டேன். எப்படி அழைக்கப்படுவேன்? அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் தான் அழைக்கப்படுவேன். இதுதான் இல்லாத வேலை இருக்கிறதாக அழைக்கிறது. எல்லாரும் சொல்லுவோம், இல்லாத வேலை இருக்கிறவைகளாக அழைக்கிறது. இன்னைக்கு ஒருவேளை தோல்வியில் இருக்கலாம், இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் இழந்து இருக்கலாம், ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எப்படி அழைக்கணும் உங்களை? கர்த்தர் நான் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதத்தை கட்டளை இடுவார். தம் நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். என் தேசத்தில் ஏற்ற காலத்தில் மழை பெய்யும். கடன் வாங்காதிருப்பேன், கடன் கொடுக்கிறவனாக இருப்பேன். கீழாயிராமல் மேலாயிருப்பேன், வாலாயிராமல் தலையாயிருப்பேன். இதுதான் பைபிள் சொல்றது, இதுதான் கடவுள் சொல்றது. இங்கே வந்து அதை தான் கற்றுக்கிறோம். அப்போ அதை சொல்ல வேணும். இல்லாத வேலை இருக்கிற வேலை போல இன்னும் மேலே வரலங்க, இன்னும் வாலா தான் இருக்கிறேன், இன்னும் வாலா இருக்கிறேன் வாலா இருக்கிறேன்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய அறிவு தேவையில்லையே. தலையா இருக்கிறேன்னு சொன்னாதான் தலையா ஆக முடியும். இருக்கீங்களா? அப்ப இந்த இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைக்கிறது தான் பாருங்க, புரிந்து கொள்றதுலேயே ரொம்ப கஷ்டம். அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலேயே புரிந்து கொள்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஜனங்க என்ன சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லாதப்ப கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்லலாமா? அது பொய், அது பொய்.
ஒண்ணுமே இல்லாம, கையில ஒண்ணுமே இல்லாம வெற்றி என்னுடையதுன்னு சொல்லலாமா? சக்சஸ் என்னுடையதுன்னு சொல்லலாமா? ஒண்ணுமே இல்லாம அப்படி சொல்லலாமா? அது பொய். ஏன்னா அது ஜனங்களுக்கு புரியல. இதுதான் ரொம்ப கஷ்டம் பாருங்க. இதுதான் விசுவாச ஜீவியத்தில் ரொம்ப கஷ்டமான பகுதி. என்ன? இல்லாத விலை இருக்கிற விலை அழைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க? இல்லாத பொய்யா இருக்குதுன்னு சொல்றேன், அது பொய் தானே சொல்றேன். நான் சொல்றேன், பொய்யுரையாத தேவன் சொல்லியிருக்கிறாரு. அவரோட நான் சைடு பண்ணி அவர் சொல்றதை சொல்லும்போது அது எப்படி பொய்யாக இருக்க முடியும்? ஜனங்களுக்கு ஒருவேளை அது புரியாம இருக்கலாம். ஆனால் நான் பொய் சொல்லவில்லை. நான் என்ன சொல்றேன்? கடவுள் சொன்னதை சொல்லி கொண்டிருக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காரோ என்ன அதை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்ப வேத வசனம் சொல்லுது, பி இமிட்டேட்டர்ஸ் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லியிருக்குது. கடவுளை அப்படியே இமிட்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்குது. அவர் எப்படி பண்றாரோ அதே மாதிரி பண்ணுன்னு சொல்லியிருக்குது. இருக்கீங்களா? நேற்று ஒரு பையனை கொண்டு வந்தாங்க பாருங்க ஒருத்தங்க. அவன் வந்து என்ன மாதிரியே பாடி காமிக்கிறான் என் வீட்டுக்கு வந்து. அப்படியே அப்படியே பாடுறான் பாருங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவன் வாயில வார்த்தை கூட அவ்வளோ சரியா வரமாட்டேங்குது இன்னும். சின்ன பையன், பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் வருது அந்த பாட்டில். என்னத்தையோ போட்டு உள்ள போட்டு இது பண்ணி என் மாதிரியே ஆக்ட் பண்ணி பாடி காமிக்கிறான்ட்ட. பாடி காமிச்சு கடைசியில் நான் பாய்ன்னு சொல்லுவேன் பாருங்க, அதை வேற சொல்கிறான். ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு. அப்படியே செய்து காமிக்கிறான் அவன். அழகு வாய்ஸ் வேற, வாய்ஸ் ரொம்ப பிரமாதமான வாய்ஸு போட்டு இந்த வயசுல அப்படியே சொல்லி நான் பண்ற மாதிரியே பாய் பாய்ன்னு சொல்றான் கடைசியில. உடனே நான், ஏ பயல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நான் நினைப்பா உனக்கு, பேசாம இரு அப்படின்னு சொன்னா கிடையாது. உங்க புள்ள எத்தனை தடவை உங்களை இமிட்டேட் பண்ணிருக்குது, நீங்க என்னைக்காவது என்ன நினைச்சிட்டு இருக்கிற பெரிய ஆள் நினைப்பா உனக்கு, பேசாம இருன்னு சொல்றீங்க? கிடையாது. உங்க புள்ள உங்களை இமிட்டேட் பண்ணும்போது நீங்க என்ன பண்றீங்க? சந்தோஷப்படுறீங்க. அதுல உங்களை மாதிரி பண்றான்னு சொல்லி சந்தோஷப்படுறீங்க. நான் அந்த பையன் பாடும்போது சந்தோஷப்பட்டேன். அழகான வாய்ஸ், நல்லா பாடுறான், நல்லா பண்றான், இவ்வளோ தைரியமா அதை பண்றான்னு சொல்லி அவனை பற்றி ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சந்தோஷப்படுறேன். அப்ப கர்த்தரை நீங்க இமிட்டேட் பண்ணும்போது, தோல்வியே பேசாம வெற்றியே பேசும்போது, சுகவீனத்தை பேசாம சுகத்தையே பேசும்போது, உயர்வையே பேசும்போது, தாழ்ச்சியை பேசாம உயர்வையே பேசும்போது, அப்படி நீங்க கர்த்தர் சொன்னதே தான் நான் பேசுவேன்னு சொல்லி பேசும்போது நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் மீது பெருமைப்படுகிறார் ஒழிய உங்களை என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ பொய்யா சொல்றேன்னு சொல்றது இல்லை அவர். அப்பதான் நீங்க ஸ்கிரிப்சரலா இருக்கிறீங்க, நீங்க அப்பதான் வேத வசனத்தின்படி சொல்லுகிறீர்கள், அப்பதான் கடவுளை பின்பற்றுறவர்களா இருக்கிறீங்க, அப்பதான் நீங்க கடவுளை நீங்க ப்ளீஸ் பண்ணக்கூடியவர்களாக, அவரை பிரியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, கடவுளுக்கு கீழ்ப்படியக்கூடியவர்களாக அப்பதான் இருக்கிறீங்க. திருப்பவும் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இதை புரிந்து கொள்றதுக்கு ஒரு ஐடியா சொல்லித்தரேன். இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லாதவளை இருக்கிறவள் போல் அழைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்னு இல்லையா? அதுதான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் ரொம்ப கஷ்டமான பகுதி. விசுவாசம் விசுவாசம் நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் இந்த இல்லாதவளை இருக்கிறது போல் அழைக்கிறது, அது எப்படி பிரதர்? வேலை இல்லை, காசு இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனால் எல்லாம் இருக்குன்னு எப்படி சொல்கிறது? அதுதான் எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது. இருக்கிறது இருக்கிறதா சொல்லணும். அப்போ சொல்லிகிட்டே இருங்க, அப்போ இருக்கிறது தான் இருக்கும். இருக்க வேண்டியது எப்படி இருக்கும்? அதை சொன்னாதான் இருக்கும். உங்களுடைய ஃபியூச்சரை நீங்கள் பேசணும். What is your future? Your future is the word of God. உங்களுடைய எதிர்காலம் என்ன? உங்களுடைய எதிர்காலம் தேவனுடைய வார்த்தை. இதுதான் என்னுடைய எதிர்காலம். என்னுடைய எதிர்காலம் எங்கள் தாத்தா என்ன சொன்னாருன்னு கிடையாது, எங்கள் அம்மா அப்பா என்ன சொன்னாங்கன்னு கிடையாது. என்னுடைய எதிர்காலம் என்னுடைய எதிர்காலம் ஜோசியம் சொல்றது கிடையாது. என்னுடைய எதிர்காலம் கடவுள் சொன்னதான் என்னுடைய எதிர்காலம். கடவுள் என்ன சொல்லியிருக்கார் அதுதான் என்னுடைய எதிர்காலம். அதைத்தான் நான் அடைவேன், அதைத்தான் நான் பெற்றுக்கொள்வேன். அதை பெற்றுக்கொள்றதுக்காக தான் பைபிளை வாசிக்கிறேன். அதை பெற்றுக்கொள்றதுக்காக தான் இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு. அதை அடையும்படியாக தான் அவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ உங்களுடைய எதிர்காலம் கடவுளுடைய வார்த்தை. உங்கள் கடவுளுடைய வார்த்தையை பேசும்போது உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் பேசுகிறீர்கள். இருக்கீங்களா? ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நாம் தரிசித்து நடவாமல், அதாவது கண்ணில் பார்த்து நடவாமல் எப்படி நடக்கிறோம்? விசுவாசித்து நடக்கிறோம். இது எப்படி இது தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அது என்னது? அது பார்த்து நடக்காம விசுவாசித்து நடக்கிறோம். இதெல்லாம் புரியாத ஒரு புதிரா இருக்கு நிறைய பேருக்கு. ஒரு சிம்பிள் ஐடியா சொல்லித்தரேன், இதை பண்ணி பாருங்க, விசுவாசம் ரொம்ப சுலபமா புரிஞ்சிடும். எங்கெங்கெல்லாம் விசுவாசம்னு வருதோ பைபிள்ல, அந்த இடத்துலலாம் இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைப்பது அப்படின்னு போட்டீங்கன்னா, இந்த விசுவாசன்ற வார்த்தையை எடுத்துட்டு இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைப்பதுன்னு போட்டீங்கன்னா, விசுவாசத்தை பயிற்சி வைக்கிறது அல்லது விசுவாசத்தை அப்ளை பண்றது ரொம்ப ஈஸி ஆயிடும் வாழ்க்கையில. நாம் தரிசித்து நடவாமல், அதாவது தரிசித்து நடவாமல்னா என்ன இருக்குதுன்னு பார்த்து இருக்கிறத இருக்கிறதுன்னு அழைச்சி நடவாமல் எப்படி நடக்கிறேன்? விசுவாசத்தில் நடக்கிறோம்னு சொல்லி இருக்குது. விசுவாசத்தில் நடக்கிறோம்னா இல்லாதவளை இருக்கிறவர்களை போல அழைத்து நடக்கிறோம். அப்ப தரிசித்து நடவாமல் விசுவாசத்தில் நடக்கிறோம்னா என்ன அர்த்தம்? என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதே பேசிட்டு இருக்கிறது இல்ல. விசுவாசத்தில் நடக்கிறோம்னா என்ன? கர்த்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா அதையே பேசிட்டு இருக்கிறோம். அதுதான் விசுவாசத்தில் நடக்கிறது. எத்தனை பேருக்கு இப்ப புரிஞ்சுது? நான் தரிசித்து நடவாமல்னா என்ன அர்த்தம்? நான் பார்த்து இருக்கிறதையே சொல்லிக்கிட்டு இதையே வச்சு அழுதுட்டு இல்லாம விசுவாசத்தில் என்ன அர்த்தம்? கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு பார்த்து அதையே சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தி ஸ்தோத்தரிச்சு. அதான் ஆபிரகாம் பண்ணான் பாருங்க. சரீரம் செத்து போனது, சாராளுடைய கற்பம் செத்து போனது சொல்லி சொல்லி அழுதுட்டு இல்ல.
கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்றுவார்னு முழு நிச்சயமா நம்பி தேவனை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி விசுவாசத்தில் வல்லவனானான். அதே பேசிட்டு இருக்கிறான். எதை பேசிட்டு இருக்கிறான்? அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்கிறத பேசுறான். அப்ப தரிசித்து நடவாமல்னா இருக்கிறத பார்த்து பார்த்ததையே பேசிட்டு இல்லாம கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா அதையே பேசி பேசி நடப்பதுதான் விசுவாச வாழ்க்கை. உடனே விளங்கிடுச்சு பாருங்க. அதை சொன்ன உடனே விளங்கிடும். அந்த விசுவாசத்தை அப்ளை பண்றதுக்கு இது ரொம்ப சுலபமான ஒரு மெத்தட்.